ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவிற்கு நள்ளிரவில் சுதந்திரம் கிடைத்து இந்திய மக்கள் கொண்டாடிய கொண்டாட்டத்தைப் போல கிரிக்கெட் உலகில் புதிய வரலாற்றை எழுதி மீண்டும் ஒரு முறை நள்ளிரவு கொண்டாட்டத்திற்கு காரணமாகியுள்ளனர் நமது சிங்க பெண்கள். பதிமூன்றாவது மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதி யுத்தம் நவி மும்பையில் நடைபெற்றது. இதில் இந்திய மகளிர் அணி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்திய கிரிக்கெட்டின் புதிய வரலாற்றை எழுதியுள்ளது. இதன் மூலம் கிரிக்கெட் விளையாட்டில் இந்தியா முழுமையடைந்திருக்கிறது என்பதை உலக அரங்கில் உரக்க சொல்லியிருக்கிறார்கள் நமது இந்திய கிரிக்கெட் வீரமங்கைகள். ஆனால் இந்த வெற்றி, இந்த சாதனை, இந்த பெருமை, இந்த வரலாறு இந்திய கிரிக்கெட் வீராங்கனைகளுக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்துவிடவில்லை. ஆடவர் கிரிக்கெட் போட்டிகளுக்கு இருக்கும் அளவுக்கான வரவேற்பு மகளிர் கிரிக்கெட்டிற்கு இல்லாத சூழலில் தற்போது நாங்களும் இருக்கிறோம் என்பதை நெற்றி பொட்டில் அறைந்தவாறு அழுத்தம் திருத்தமாக அடித்து காட்டியிருக்கின்றனர் இந்திய வீராங்கனைகள். ஒரு கனவுடன் தொடங்கிய இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் பயணம் ஓயாத நம்பிக்கையுடன் தொடர்ந்து இன்று வரலாற்று சாதனையாக மிளிர்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு இந்தியாவுக்காக கபில்தேவ் தலைமையிலான அணி வென்றெடுத்த முதல் உலகக்கோப்பை எப்படி இந்தியாவில் கிரிக்கெட்டை மதமாக மாற்றியதோ அதே கிரிக்கெட் புரட்சியை மகளிர் கிரிக்கெட்டில் விதைத்திருக்கிறார் ஹர்மன்பிரீத் கவுர். இன்று விருட்சமாக வளர்ந்து நிற்கும் இந்திய மகளிர் அணிக்கு விதை போட்டவர்களில் ஒருவர் மகளிர் கிரிக்கெட்டின் சச்சின் என புகழப்படும் மித்தாலி ராஜ். இந்த மித்தாலி ராஜின் தாயும் தந்தையும் தமிழர்கள் என்பது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமை. ஆண்கள் உலகக்கோப்பை தொடர்களை தொடங்குவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டிலேயே தொடங்கப்பட்டது மகளிர் உலகக்கோப்பை போட்டிகள். ஆனால் மகளிர் உலகக்கோப்பை தொடங்கப்பட்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மித்தாலி ராஜ் தலைமையிலான இந்திய அணி முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அப்போதுதான் இந்தியாவில் மகளிர் கிரிக்கெட் அணி என்று ஒன்று இருக்கிறது என்பதே பலரது கண்களுக்கு புலப்பட்டது. ஆனால் அந்த இறுதிப் போட்டியில் மகளிர் கிரிக்கெட்டில் ஜாம்பவனாக திகழும் ஆஸ்திரேலியாவிடம் தோல்வியடைந்தது இந்திய அணி. அன்றைக்கு இந்திய மகளிர் அணிக்கு ஏமாற்றம் கிடைத்தாலும் அதுவே பின்னாளில் ஏற்றத்திற்கான தொடக்க புள்ளியாக அமைந்தது என்றால் மிகையாகாது. உலக கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற இந்திய மகளிர் அணியின் கனா அப்போது விதைக்கப்பட்டது. அந்த கனவை நோக்கி அடுத்தடுத்து வந்த வீராங்கனைகள் ஓயாது ஓடினர். இரண்டாயிரத்து ஒன்பது உலகக்கோப்பை தொடரில் மூன்றாவது இடம் பிடித்த இந்திய அணி இரண்டாயிரத்து பதிமூன்றில் குரூப் சுற்றிலேயே வெளியேறியது. ஆனால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடந்த மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட மித்தாலி ராஜ் தலைமையிலான இந்திய அணி பீனிக்ஸ் பறவையாக எழுந்து இறுதிப் போட்டி வரை சென்றது. ஆனால் லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணியிடம் போராடி தோல்வியடைந்தது. மீண்டும் ஒருமுறை கோப்பை வாய்ப்பு பறிபோன நிலையிலும் இந்திய அணியின் கனவு மட்டும் கலையாமல் மேலும் மேலும் உறுதியடைந்து கொண்டிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த உலகக்கோப்பை தொடரிலும் குரூப் சுற்றிலேயே இந்திய மகளிர் அணி வெளியேறியது. இதையடுத்து தற்போது இந்தியாவில் உலகக்கோப்பை நடந்ததால் எப்படியாவது கோப்பையை வசப்படுத்திவிட வேண்டுமென இந்திய வீராங்கனைகள் பெரும் உத்வேகத்துடன் களமிறங்கினர். எட்டு அணிகள் பங்கேற்ற இந்த உலகக்கோப்பை தொடரின் லீக் சுற்றில் ஏழு போட்டியில் விளையாடிய இந்திய அணி இலங்கை, பாகிஸ்தான் அணிகளை வீழ்த்திய நிலையில் வங்கதேசத்துடனான போட்டி மழையால் கைவிடப்பட்டது. மேலும் கிரிக்கெட் ஜாம்பவான்களாக இருக்கும் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளிடமும் தென்னாப்பிரிக்காவுடனும் இந்திய அணி ஹாட்ரிக் தோல்வியை சந்தித்தது. இதனால் லீக் சுற்றில் கடைசியாக நடைபெற்ற நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்றால் மட்டும் அரையிறுதிக்கு முன்னேற முடியும் என்ற நிலை இந்திய அணிக்கு ஏற்பட்டது. கட்டாய வெற்றியை எதிர்நோக்கி இருந்த இந்திய அணிக்கு ஸ்மிருதி மந்தனா மற்றும் பிரதிகா ராவல் ஆகிய இருவரும் அபாரமாக சதமடிக்க அந்த போட்டியை வென்று அரையிறுதிக்குள் அடியெடுத்து வைத்தது இந்திய அணி. ஆனால் அரையிறுதியில் இந்தியாவுக்கு எதிராக வந்து நின்றது ஏழு முறை உலக சாம்பியனான ஆஸ்திரேலியா. சிறு தடுமாற்றத்துடன் அரையிறுதியை எட்டிய இந்திய மகளிர் அணி ஆஸ்திரேலியாவை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்ற கேள்வி பலரது மனதிலும் எழுந்தது. அதற்கு ஏற்ற வகையில் முதலில் விளையாடிய ஆஸ்திரேலிய அணி முன்னூற்று முப்பத்தொன்பது ரன்களை குவிக்க பலர் நம்பிக்கையை இழந்திருந்தனர். காரணம், ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் அதற்கு முன்பாக இந்திய மகளிர் அணி சேஸ் செய்திருந்த அதிகபட்ச ஸ்கோர் இருநூற்று அறுபத்தைந்து மட்டுமே. ஆனால் புதிய வரலாறு படைக்கப் போகும் எங்களுக்கு பழைய வரலாறுகள் தேவையில்லை என வீறு கொண்டு எழுந்தது இந்திய அணி. எவ்வளவு பெரிய ஜாம்பவானையும் பார்த்து பயப்படுபவர்கள் நாங்கள் இல்லை என்பதைப் போல அசகாய சூரிகளாக மாறி ஆஸ்திரேலிய அணியை துவம்சம் செய்தனர் இந்திய வீராங்கனைகள். ஜெமிமா ரோட்ரிக்ஸ் நூற்று இருபத்தேழு ரன்கள் விளாச கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் எண்பத்தொன்பது ரன்கள் அடிக்க வீழ்த்தவே முடியாது என கூறப்பட்ட ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது இந்திய அணி. மூன்றாவது முறையாக உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்திய மகளிர் அணி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொண்டது. லீக் சுற்றில் தென்னாப்பிரிக்காவிடம் தோல்வியடைந்திருந்த இந்தியா இறுதிப் போட்டியில் பழிவாங்க காத்திருந்தது. மேலும் இதே நவி மும்பை மைதானத்தில் அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியதும் நம்பிக்கை அதிகரித்திருந்தது. மழையால் ஆட்டம் இரண்டு மணி நேரம் தாமதமான நிலையில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி இந்தியாவை பேட்டிங் செய்ய அழைத்தது. ஷஃபாலி வர்மா எண்பத்தி ஏழு, தீப்தி ஐம்பத்தி எட்டு, மந்தனா நாற்பத்தைந்து ரன்கள் எடுக்க ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரன்களை இந்திய அணி குவித்தது. பின்னர் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணியும் சளைக்காமல் போராடியது. குறிப்பாக தென்னாப்பிரிக்க கேப்டன் லாரா இந்திய பந்துவீச்சை நாலாபுறமும் சிதறடித்து சதத்தை எட்டினார். ஆனால் மறுபுறத்தில் யாரையும் நிலையாக நிற்க விடாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தினர் இந்திய வீராங்கனைகள். இறுதியில் தென்னாப்பிரிக்க கேப்டன் லாரா வால்வர்ட் நூற்று ஓரு ரன்னில் இருந்தபோது தீப்தி சர்மா பந்துவீச்சில் கொடுத்த கேட்ச் வாய்ப்பை அமன்ஜோத் லாவகமாக பிடித்து ஆட்டத்தை வசப்படுத்தினார். இதையடுத்து நாற்பத்தைந்து புள்ளி மூன்று ஓவர்களில் தென்னாப்பிரிக்க அணியை இருநூற்று நாற்பத்தாறு ரன்களில் சுருட்டிய இந்திய அணி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக உலகக்கோப்பையை வசப்படுத்தியது. புதிய வரலாறு படைத்த மகிழ்ச்சியில் துள்ளி குதித்த இந்திய வீராங்கனைகள் ஆனந்த கண்ணீரில் திளைத்தனர். இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியின் பின்னணியில் இருப்பது அணியின் கூட்டு முயற்சி என்றே சொல்ல வேண்டும். அந்த வகையில் இத்தொடரில் அணியை திறம்பட வழிநடத்தியவர் மூத்த வீராங்கனை ஹர்மன்பிரீத் கவுர். எத்தனையோ கேப்டன்களுக்கு கைகூடாத உலகக்கோப்பை இவரது தலைமையிலான அணிக்கு கடைசியில் சாத்தியமாகியுள்ளது. இதன் மூலம் கபில் தேவ், எம் எஸ் தோனி, ரோஹித் சர்மா வரிசையில் தற்போது இணைந்துள்ளார் ஹர்மன்பிரீத். அதிக வயதில் உலகக்கோப்பையை வென்ற கேப்டன் என்ற பட்டியலிலும் அவர் இணைந்துள்ளார். கேப்டனாக மட்டுமல்லாமல் இரண்டு அரை சதங்கள் உட்பட இருநூற்று அறுபது ரன்கள் சேர்த்து பேட்டிங்கிலும் தனது பங்களிப்பை வழங்கினார் இந்த நட்சத்திர வீராங்கனை. அதே போல மற்றொரு நட்சத்திர வீராங்கனையான ரன் மெஷின் ஸ்மிருதி மந்தனா இத்தொடரில் நானூற்று முப்பத்தி நான்கு ரன்கள் குவித்து இந்திய வீராங்கனைகள் பட்டியலில் முதலிடம் பிடித்தார். ஒரு சதம், இரண்டு அரை சதம் என அதிரடி காட்டிய மந்தனாவுக்கு விரைவில் திருமணமாக உள்ள நிலையில் அவருக்கான திருமண பரிசாக முன்கூட்டியே வந்து சேர்ந்துள்ளது இந்த உலக கோப்பை. ஹர்மன் பிரீத்தும் ஸ்மிருதி மந்தனாவும் வெற்றி களிப்பில் வலம் வந்தது. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றபோது கேப்டன் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் கொண்டாடி தீர்த்ததை கண்முன் கொண்டு வந்தது. அதே போல இப்போட்டியில் மகிழ்ச்சியுடன் நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியது காயத்தால் தொடரிலிருந்து வெளியேறிய பிரதிகா வீல் சேருடன் மைதானத்துக்கு வந்து வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட காட்சிகள். ஒரு சதம், ஒரு அரை சதம் என முன்னூற்று எட்டு ரன்கள் குவித்த பிரதிகா அரையிறுதிக்கு முன்பாக ஏற்பட்ட காயத்தால் தொடர்ந்து விளையாட முடியாமல் போனது. எனினும் இந்த வெற்றி அவரது காயம் தீர்க்கும் ஆறுதல் மருந்தாக அமைந்துள்ளது. இந்திய அணி ஆஸ்திரேலியாவை அரையிறுதியில் வென்றதே கிட்டத்தட்ட கோப்பையே வென்றதற்கு சமமானதாக பார்க்கப்பட்டது. அப்போட்டியில் நூற்று இருபத்தி ஏழு ரன்களை விளாசி கடைசி வரை ஆட்டமிழக்காமல் அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்ற ஜெமிமாவை அவ்வளவு எளிதில் யாரும் மறக்க முடியாது. ஃபைனலில் இருபத்தி நான்கு ரன்களுக்கு அவுட் ஆனாலும் ஒட்டுமொத்தமாக ஒரு சதம், ஒரு அரை சதம் என இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ரன்களை குவித்தார் ஜெமிமா. இறுதிப் போட்டியில் எண்பத்தி ஏழு ரன்கள் குவித்ததுடன் இரண்டு விக்கெட்டுகளும் வீழ்த்திய ஹரியானாவைச் சேர்ந்த டூ கே கிட்டான ஷஃபாலி வர்மா ஆட்ட நாயகி விருதை வென்று அசத்தினார். உலகக்கோப்பை ஃபைனலில் அதிக ரன்கள் குவித்த இந்திய தொடக்க வீராங்கனை என்ற சிறப்பை பெற்றதுடன் இருபத்தோரு வயதேயான இவர் மிக இளம் வயதில் உலகக்கோப்பையில் அரை சதம் அடித்தவர் என்ற சாதனையையும் படைத்தார். பதினைந்து வயதிலேயே சர்வதேச களம் கண்ட இந்த இளம் சிங்கம் இப்போட்டியில் இடம் பிடித்ததே தனி கதைதான். லெவனிலேயே இடம்பெறாத ஷஃபாலி காயமடைந்த பிரதிகா ராவலுக்கு பதிலாக கடைசி நேரத்தில் அணிக்குள் நுழைந்து தற்போது வரலாற்றில் தடம் பதித்துள்ளார். அதேபோல தொடர் நாயகிக்கான விருதை இருபத்தி இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்திய உத்தரப்பிரதேச வீரமங்கை தீப்தி சர்மா தட்டிச் சென்றார். ஆல்ரவுண்டரான தீப்தி இந்த உலகக்கோப்பையில் நிகழ்த்தியதெல்லாம் மேஜிக் மொமெண்ட்டுகள் தான். இப்போட்டியில் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி தென்னாப்பிரிக்காவை சிதறடித்த தீப்தி இந்திய அணி இக்கட்டான நேரத்தில் இருந்த போதெல்லாம் குறிவைத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்த தொடர் முழுக்கவே வெறித்தனம் காட்டினார். இத்தொடரில் ஒட்டுமொத்தமாக இருபத்தி இரண்டு விக்கெட்டுகளை அள்ளிய தீப்தி சர்மா இருநூற்று பதினைந்து ரன்கள் குவித்ததுடன் ஃபைனலில் ஐம்பத்தெட்டு ரன்களையும் சேர்த்து அணியின் வெற்றிக்கு வித்திட்டார். அதேபோல இந்த உலகக்கோப்பையில் சிக்சர் சாதனைகளையும் இந்திய அணி விட்டு வைக்கவில்லை. அடித்தால் சிக்சர் தான் என சபதம் ஏற்றவரைப் போல இத்தொடர் முழுக்கவே சிக்சர்களை பறக்கவிட்ட ரிச்சா கோஷ் மொத்தம் பனிரெண்டு சிக்சர்களை விரட்டி அதிக சிக்சர்கள் விளாசியவருக்கான விருதை வென்றார். இந்த உலகக்கோப்பை மட்டுமல்லாது உலகக்கோப்பை வரலாற்றிலேயே அதிக சிக்சர்கள் அடித்த வீராங்கனை என்ற பட்டியலிலும் இவர் முதலிடத்தில் இணைந்துள்ளார். இந்திய மகளிர் படை கோப்பை வென்ற இந்த அரிய நிகழ்வில் ஓர் ஆணின் பங்கும் அளவிடவே முடியாதது. அவர்தான் அணியின் பயிற்சியாளர் அமோல் மசும்தார். ஒரு திறமையான வீரர் இருப்பார், அவரது திறமைக்கான உரிய அங்கீகாரம் கிடைக்காது. கடைசியில் ஏதேனும் ஒரு அணிக்கு பயிற்சியாளராகி அந்த அணியை உலகமே வியக்கும் அளவுக்கு சாதனை படைக்க வைப்பார். இப்படியான கதைகள் கொண்ட பல சினிமாக்களை பார்த்திருப்போம். இதற்கு நிஜ உலகில் ஒரு உதாரணம் இந்த அமோல் மசும்தார். மும்பைக்காரர். சச்சினுக்கு பயிற்சி அளித்தவர்தான் இவருக்கும் பயிற்சியாளர். ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் பதினோராயிரத்திற்கும் அதிகமான ரன்கள், முப்பது சதங்கள், அறுபது அரை சதங்கள், தகர்க்க முடியாத பல சாதனைகள். முதல் ரஞ்சி போட்டியிலேயே இருநூற்று அறுபது ரன்கள் என்ற உலக சாதனை, மற்றொரு சச்சின் என்ற புகழாரம். இத்தனை சிறப்புகள் இருந்தும் கடைசி வரை சர்வதேச கிரிக்கெட்டில் கால் வைக்கும் வாய்ப்பே பெறாதவர்தான் இந்த அமோல் மசும்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்ற அவர் இளையோர் கிரிக்கெட், ஐபிஎல் தொடர் உள்ளிட்டவற்றில் பயிற்சியாளராக களத்துக்கு வெளியில் இருந்து பணியாற்றி வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது ஐம்பது வயதாகும் இவருக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து சேர்ந்தது இந்திய மகளிர் அணிக்கு பயிற்சியாளராகும் பொறுப்பு. நிதானத்தை பிரதானமாக கொள்வது, தோற்றால் தேற்றுவது, திறமையை அறிந்து ஊக்கப்படுத்துவது உள்ளிட்டவையே பயிற்சி களத்தில் அமோல் மசும்தார் கைக்கொள்ளும் அணுகுமுறை என கூறப்படுகிறது. அதன் விளைவு இன்று இந்திய மகளிர் அணியின் கைகளில் வெற்றி மகுடம். சர்வதேச கிரிக்கெட்டில் தன்னால் சாதிக்க முடியாததை வேறு ஏதேனும் ஒரு வகையில் சாதித்து காட்ட வேண்டும் என்ற வெறி அவரது நெஞ்சில் தீயாக கனன்று கொண்டே இருந்திருக்க வேண்டும். அது இன்று நிஜமாகி ஒட்டுமொத்த உலகமும் கவனிக்கக்கூடிய நபராக மாறியிருக்கிறார் அமோல் மசும்தார். ஓர் வீரராக எதையெல்லாம் இழந்தாரோ அதை இன்று ஒரு பயிற்சியாளராக மாறி எட்டி பிடித்துள்ள இவரது கதை பலருக்குமான ஒரு தன்னம்பிக்கை பாடம் என்றே சொல்லலாம். இந்திய அணியின் வெற்றியை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கிரிக்கெட் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை வெற்றி கொண்டாட்டம் களை கட்டி கரை புரண்டது. ஆட்டம் பாட்டத்துடன் மக்கள் உற்சாகத்தில் திளைத்தனர். தங்கள் வீட்டு பெண்களை ஜெயித்து விட்டதை போன்ற உணர்வில் பலர் இனிப்புகளை பகிர்ந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கனமழை பொழிந்த இத்தொடர் மகளிர் உலகக்கோப்பை வரலாற்றிலேயே அதிக பரிசு தொகை கொண்டதாகவும் அமைந்தது. கிட்டத்தட்ட முந்தைய தொடரை விட இது இருநூற்று முப்பத்தொன்பது சதவீதம் அதிகமான அளவாக பதிவாகியுள்ளது. அந்த வகையில் கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு சுமார் முப்பத்தேழு கோடி ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணிக்கு அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்கள் வாழ்த்து மழை பொழிந்து வருகின்றனர். இந்திய கிரிக்கெட் என்றால் ஆடவர் அணி மட்டுமல்ல, இனி களத்தில் தாங்களும் இருக்கிறோம் என சூளுரைக்கும் விதமாக அமைந்துள்ளது மகளிர் படையின் இந்த சாதனை வெற்றி.